மதுரை திருப்பரங்குன்றம் முருகப்பெருமானுடைய மலையை காக்க வேண்டியது இந்துக்களினுடைய கடமை. தமிழகத்திலே உள்ள இந்து இயக்கங்களினுடைய கடமை. தமிழக அரசு தொடர்ந்து ஆலயங்களிலே இந்து சமய பக்தர்கள் ஆலய வழிபாட்டுக்கு இடையூறாக தொடர்ந்து ஈடுபட்டு கொண்டிருக்கின்றனர். திருப்பரங்குன்றம் மலையினுடைய முருகப்பெருமானுடைய ஆலயத்தை காக்க வேண்டும் என்பதற்காக 29ஆம் தேதி திருப்பரங்குன்றத்திலே இந்து இயக்க தலைவர்கள் அனைவரும் ஒன்று கூடிய போது நாங்கள் நடத்துவதாக இருந்த திருமண மண்டபத்தை இழுத்து மூடி எங்களுடைய ஆலோசனை கூட்டத்திற்கு மிகவும் இடையூறு ஏற்படுத்தினர். அதையெல்லாம் மீறி எங்களுடைய கூட்டத்தினை சிறப்பாக நடத்தி முருகப்பெருமானுடைய அருளை பெற்று நாங்கள் திருப்பரங்குன்றத்திலே மீண்டும் 23ஆம் தேதி கூடி மலையினுடைய மீட்பு நிகழ்வாக ஒரு சில நிகழ்ச்சிகளை நடத்துவதற்கு முடிவு செய்தோம். இதற்கு இடையிலே 4ஆம் தேதி திருப்பரங்குன்றத்தினுடைய ஆலயத்திற்கு காப்பதற்காக தமிழகத்தில் உள்ள அனைத்து இந்து இயக்கங்களையும் ஒன்று கூடும் முயற்சியில் ஈடுபட்டதை 144 என்ற இந்த தமிழக அரசு எங்களை எல்லாம் ஒடுக்கும் நோக்கத்திலே செயல்பட்டது. ஆனால் இந்த கலவரத்திற்கெல்லாம் காரணமாக இருக்கக்கூடிய தமிழகத்திலே திராவிட முன்னேற்ற கழகத்தின் கூட்டணியிலே வெற்றி பெற்ற, பாராளுமன்றத்தில் வெற்றி பெற்ற ராமநாதபுரத்தின் எம்பி நவாஸ் கனி அவர்கள் மற்றும் மணப்பாறையினுடைய எம்எல்ஏ அப்துல் சமது இருவரும் இந்த திருப்பரங்குன்றத்தினுடைய மலையிலே சென்று மாட்டிறைச்சியை உண்பதிலே என்ன தவறு இருக்கிறது என்று சொல்லி அங்கே மலை மீது தன்னோடு வந்த சக நபர்களை மாட்டிறைச்சி பிரியாணி உண்ண வைத்து அதை இந்த பதிவுகளிலே வெளியிட்டதனால்தான் இவ்வளவு பெரிய பிரச்சனைகள் உருவாகிறது. ஆடு வெட்டுவோம், கோழி வெட்டுவோம், மாடுகளை வெட்டுவோம் என்று திருப்பரங்குன்றத்தினுடைய மலையினுடைய புனிதத்தை சீரழிக்கும் விதமாக இந்த மலை சிக்கந்தர் மலை என்று இவர்கள் தவறான ஒரு தகவல்களை இங்கே பரப்பி வருகின்றனர். 2000 ஆண்டுகளுக்கு முன்பாகவே சிக்கந்தர் தர்கா என்பது அங்கே கிடையாது. காசி விஸ்வநாதர் ஆலயமும் விசாலாட்சி அம்மன் ஆலயமும் அங்கே வீற்றிருப்பது இங்கே எல்லோருக்கும் தெரியும். இவர்களுடைய இந்து மதத்தை, இந்து சமயத்தினரிடம் மதமோதலை உண்டு பண்ண வேண்டும் என்ற நோக்கத்திற்காகவே இவர்கள் இந்த செயலை செய்து கொண்டிருக்கின்றனர். சிக்கந்தர் மலை என்பது அங்கே கிடையாது. சிக்கந்தரனுடைய சமாதி கோரிப்பாளையம் என்ற பகுதியிலே அமைந்துள்ளதாக அங்கே தெளிவாக குறிப்பிடப்படுகிறது. இந்த மத்திய மாநில அரசு இந்த சிக்கந்தர் தர்காவை கோரிப்பாளையம் பகுதியிலே அந்த சமாதி அமைந்துள்ள பகுதியில் மாற்று இடம் அமைத்து கொடுத்து திருப்பரங்குன்றம் மலையை திருப்பரங்குன்றத்தினுடைய முருகப்பெருமானுடைய மலையாகவே காக்க வேண்டும். நாங்கள் பார்த்தீங்கன்னா 1994லேயே நீதிமன்ற ஆணையின் வாயிலாக கார்த்திகை தீபம் ஏற்றுவதற்கான ஆணையை பெற்றுள்ளோம். இன்று வரை திராவிட முன்னேற்றக் கழக அரசு இந்த இஸ்லாமியர்களுடைய ஆதரவை பெற வேண்டும் என்பதற்காக எங்களை கார்த்திகை தீபம் ஏற்றுவதற்கு முழுமையாக தடை செய்த உள்ளனர். 1991 நீதிமன்ற ஆணைகள் வந்திருக்குது. இந்த பகுதியிலே தற்போது இருக்கக்கூடிய ஸ்டேட்டஸ் மெயின்டைன் பண்ணோன்னு. ஆனால் சிக்கந்தர் தர்கா என்ற பெயரிலே பல ஏக்கர் நிலங்கள் அங்கே ஆக்கிரமிக்கப்பட்டுள்ளன. அங்கே இருக்கக்கூடிய ஒரு ஜுனைகளை எல்லாம் இவர்கள் சிக்கந்தர் பாஷா குடிநீர் என்று இவர்கள் சுவர்கள் கட்டி ஆக்கிரமிப்பில் ஈடுபட்டுள்ளனர். அரசு, மத்திய மாநில அரசு, தொல்லியல் துறை இந்த இடங்களை எல்லாம் காக்க வேண்டும். 2000 ஆண்டுகளுக்கு முன்பாக அமைந்த அங்கே சமணர் குகை இருக்கிறது. அந்த குகையிலும் இந்த இஸ்லாமியர்கள் பச்சை கலரிலே வர்ணங்கள் அடித்து அந்த புனிதத்தை கெடுக்கும் சூழ்நிலையில் ஏற்பட்டிருக்கின்றனர். மத்திய மாநில அரசு இது உன்னிப்பாக கவனித்து சிக்கந்தருக்கு கோரிப்பாளையம் பகுதியில் இருக்கக்கூடிய சமாதி இருக்கும் இடத்திலேயே இடத்தை ஒதுக்கி கொடுத்து அந்த சிக்கந்தர் தர்காவை அந்த பகுதியிலே அகற்றிட வேண்டும் என்று இந்த மத்திய மாநில அரசிற்கு இந்து திராவிட மக்கள் கட்சியாக கோரிக்கையாக வைக்கிறோம். இந்த மக்களுக்கு என்னுடைய மனதை துன்புறுத்த செய்து இங்கே மாடு வெட்டுவோம், ஆடு வெட்டுவோம், கோழி வெட்டுவோம் என்று எங்களுடைய இந்து ஆன்மீக பக்தர்கள், முருக பக்தர்களுடைய மனதை புண்படுத்தும் செயலில் இந்த இஸ்லாமியர்கள் ஈடுபடுகிறார்கள். இங்கே மதமோதலை உண்டு செய்யும் செயலிலே அவர்கள் ஈடுபடுகிறார்கள். இதை அரசு உன்னிப்பாக கவனித்து நடவடிக்கை எடுத்து இதற்கு உடனடியாக தீர்வு காண வேண்டும் என்று இந்து திராவிட மக்கள் கட்சி சார்பாக இங்கே மத்திய மாநில அரசிற்கு எங்களுடைய கோரிக்கையை, அழுத்தத்தை தெளிவுபடுத்துகிறோம். நன்றி, வணக்கம்.